வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜே கே. ஜே கே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் இருபது, திருப்பாவை பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலையே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய், உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போது எம்மை நீராட்டேலோரெம்பவாய். இந்த இருபதாம் நாள் பாசுரத்துல ஆண்டாள் கோதை கண்ணனை பத்தி மட்டும் இல்லாம நப்பின்னையை பத்தியுமே போற்றி பாடியிருக்காங்க. கண்ணனை பத்தி எப்படிலாம் பாடியிருக்காங்களாம். தேவர்கள் இருக்காங்க இல்லையா, முப்பத்து மூன்று கோடி தேவர்கள், அவங்க இருந்தாலுமே அவங்களுக்கு எல்லாம் முன்னதாகவே பக்தர்களின் துயரை துடைக்க ஓடி வரும் கலியுக தெய்வமா இந்த கண்ணன். நீ தயவு செஞ்சு எந்திரி, நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே. பகைவர் இருக்காங்க இல்லையா, அதாவது போர் தொடுத்து வர அந்த பகைவர்களை வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்ப தூயவனேவா. அதாவது அவங்களுக்கு கொடுக்கிற அந்த அடி எப்படி இருக்குமா, பதிலடி, அவங்களுக்கு வேர்வை வெள்ளம் போன்று பெருக்கெடுத்து வருமா. அப்படிப்பட்ட தூயவனா இந்த கண்ணன். கண்ணனை மட்டும் விட்டாங்களா, நப்பின்னைய எப்படி போட்டுறாங்க? லக்ஷ்மிக்கு நிகரானவளா இந்த நப்பின்னை. பவள செவ்வாயும் சிற்றடையும் கொன்ற நப்பின்னை பிராட்டியே. அதாவது பவள செவ்வாய் சிற்றிடை கொண்டவளா இந்த நப்பின்னை. நீயும் எந்திரி, உன் கணவனையும் எழுப்பு, எங்களுக்கு விசிறி கண்ணாடி இத குடுது, அவனை இங்க அனுப்பி எங்களுக்கு அருள் புரிவ செய்வாயாக நப்பின்னையே அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டுல நீங்க ஒண்ணு உற்று கவனிச்சீங்கன்னா கண்ணனோட குணாதிசயங்களையும் நப்பின்னையோடைய அழகையுமே இந்த பெண்கள், அதாவது ஆயர்குல பெண்கள் வந்து வர்ணிக்கிறாங்க இல்லையா. கண்ணன் அப்படின்ற அந்த கடவுள் வந்து கடவுள் எல்லாருக்குமே பொதுவானவர், நப்பின்னைக்கு மட்டும் பொதுவானவர் கிடையாது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, கண்ணனை இங்க அனுப்பு எங்களுக்காக. அது மட்டும் இல்லாம என்ன கேக்குறாங்க அவங்க கிட்ட, விசிறியையும் கண்ணாடியையும் கேக்குறாங்க. விசிறி, அந்த விசிறியிலையும் கண்ணாடியும் என்ன அப்படி ஒரு விசேஷம் இருக்கு அதை கேட்கறதுக்கு? என்னன்னு பாத்தீங்கன்னா, விசிறி நம்ம வீசணும்னா, அதாவது விசிறினா இந்த கையில வீசுவோம் பாத்தீங்களா விசிறி, இல்ல ஃபேன் கூட எடுத்துக்கோங்க, அதை நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு மட்டுமா காத்து வருது? விசிறி வீசினா நம்மளுக்கு மட்டுமா காத்து வருது? இல்ல இல்லையா, பக்கத்துல இருக்கிறவங்களுக்குமே அது காற்று தருது. அதே போல நம்ம ஒரு செயலை செய்யும் போது நமக்கு மட்டுமே அது பயன் தருற மாதிரி இருக்கக்கூடாது, மற்றவங்களுக்குமே அதுல இருந்து ஒரு பயன் வரணும். அப்படிப்பட்ட செயல்களை தான் நம்ம செய்யணும். அடுத்தபடியா கண்ணாடி. கண்ணாடியில என்ன பார்ப்போம்? நம்மளை பார்ப்போம், நம்ம உருவத்தை பார்ப்போம். நம்ம உருவத்தை அது அப்படியே காட்டும் இல்லையா? ஆனா நம்ம கிட்ட இருக்கிற அழகையோ அழுக்கையோ கண்ணாடியில நம்மளால ஒட்ட வைக்க முடியாது, சரிதானே? கண்ணாடி நம்ம கிட்ட இருந்து நம்மளோட அழகையும் அழுக்கையும் பறிக்க முடியுமா என்ன? கிடையாது. அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணுமா? ஒரு விதமான பட்டும் படாமலும் இருக்க வேண்டுமா? இந்த பூத உடல் நம்மளுக்கு எப்படிப்பட்டதா, ஒரு வாடகை வீடு போன்றதான் இந்த பூத உடல். எப்ப வேணுமானாலும் இதை காலி செய்யக்கூடிய நிலைமை யாருக்கு வேணுமானாலும் வருமா. அதனால என்ன சொல்றான் இந்த ஆண்டாள், இந்த உடல் வந்து நம்மளுக்கு சொந்தமானது கிடையாது. நம்ம எப்பவுமே நல்ல விஷயங்கள், நல்ல செயல்கள், யாருக்கிட்டையும் பொறாமை கொள்ளாம நல்ல எண்ணத்தோடு இருக்க வேண்டுமா. எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில ஆண்டாளுடைய தமிழ் விளையாடுது பாத்தீங்களா? அந்த தமிழ் நயத்தோட சேர்ந்து அழகிய கவிதையோட நயமும் பூந்து விளையாடுது ஆண்டாளோட வர்ணனையில. நாளைக்கு ஜேகே கிரியேட்டிவிட்டியோட நாள் இருபத்தி ஒன்று பாடலும் அதோட விளக்கத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.